ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி நானூறுரூபா வருங்கண்ணா.
ஓகே
இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு, ஒரு pillow, bed cover, pillow cover இருக்குங்கண்ணா. இதோட ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெட்டு, ரெண்டு தலானி, இதேமாரி பெட் கவரு, பில்லோ கவர் எல்லாமே காம்போவாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஒரு பிபிஏ படித்த பட்டதாரி இலவம் பஞ்சு பிசினஸ் பண்றாரு.
உங்களுக்கு நாங்கள் படித்து முடிச்சுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் வேலை பார்க்காம நாமளே சொந்தமாக சொந்த இதில் மக்களுக்கு தரமாக பொருள் பண்ணி கொடுக்கணும்னு இந்த வேலையை சூஸ் பண்ணியிருக்கோம். லாபம் இல்லாமல் எங்களுக்கு அந்த பொருளில் கூலி கிடைச்சா போதுன்னு சொல்லிட்டு சொந்தமாக நாங்களே இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இருக்கிற பெட்டுக்கு எல்லாமே வந்து ஒரு அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ் warrenty கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்கண்ணா, அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் warrenty வந்துடும் எல்லா.
ஓகே. பிஸ்னஸ்ன்னு போகும்போது நிறைய வரும் தம்பி.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக,
என்ன காரணம்னா ஒரு ஒரு ஆஃப் நட் இருப்பாங்க, நிறைய வருவாங்க, பிடிப்பாங்க, பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா?
கண்டிப்பாங்க.
அப்படிங்கும் அதெல்லாம் எப்படி நீங்கள் இது பண்ணிக்குவீங்க?
டிசைன் எதுவுமே வேணாம், எங்களுக்கு பிளைன் கலர்ல கொடுங்க அப்படின்னாலும் இங்க பாருங்க, பியூர் ஒயிட்டுங்கண்ணா, பியூர் ஒயிட்டு.
ஓ சூப்பரு
இது இல்லாம உங்களுக்கு பிளைன் கலர்ல நீங்க கஸ்டமர் என்ன கலர்ல இந்த மாதிரி கேக்குறீங்களோ அந்த மாதிரி கலர்லயும் பண்ணி கொடுத்துட்டு.
சூப்பரு. இன்னும் மேலும் மேலும் வளர எங்களுடைய சப்போர்ட் உண்டு, கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ஸோ பிரதரோட நம்பர், அதாவது தமிழனோட நம்பர் கீழே இருக்குது. Hi friends, welcome to Yummyvlogs. அதாவது பொதுவாக எப்பவும் போல வீடியோ இல்லாமல் இது வந்து மாறுபட்ட வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிபிஏ படித்த பட்டதாரி இலவம் பஞ்சு பிஸ்னஸ் பண்ணுறாரு. என்ன காரணம்னா, அதில் உள்ள அந்த போர்டில் உள்ள வாசகமே எனக்கு புரிஞ்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, வியாபாரம் என்பது வியாபாரம் அல்ல, ஓகேங்களா, வாழ்க்கை தரம். இது வந்து ஒரு நம்மாழ்வார் சொன்னது. ஸோ கரெக்டாக வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க எல்லாம் அவங்க டீம், ஓகேங்களா. ஸோ சின்ன பசங்க, ஒரு பெஸ்ட்டான ஒரு டீம்னு கூட சொல்லலாம், ஓகேங்களா. பிரதர் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா.
சூப்பர்.
நீங்கள்?
உங்கள் பேர் சொல்லுங்க பிரதர்.
ஜெகதீசங்க.
அதாவது முத முறையாக ஒரு கேள்வி கேட்டுறேன்.
அதான்.
இவ்வளோ தூரம் நீங்கள் பிபிஏ படிச்சுட்டு ஏன் இந்த விஷயத்துக்குள்ளே என்ட்ராகிறீங்க?
கண்டிப்பாங்க.
வேறு வேலை கிடைக்கலையா? இல்லை ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு செட்டப்பு? இப்போ இப்போ இருக்க இப்போ காலகட்டத்தில் பசங்களாம் பார்த்தீங்கன்னா பைக் வாங்கணும், ஓட்டணும், ஆஃபீஸ் போகணும், டக் பண்ணணும், இன் பண்ணணும், அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க.
அதான் அதான். கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
பட் எதுக்கு இந்த தொழில் சூஸ் பண்ணீங்க?
நான் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் படித்து முடிச்சுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் வேலை பார்க்காம நாமளே சொந்தமாக சொந்த இதில் மக்களுக்கு தரமாக பொருள் பண்ணி கொடுக்கணும்னு இந்த வேலையை சூஸ் பண்ணியிருக்கோம். பசங்க எல்லாமே நாங்கள் சேர்ந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
குவாலிட்டியை கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
நீங்கள் எல்லாருமே ஒரே டீம் தான்.
எல்லாமே ஒரே டீம் தாங்கண்ணா.
ஓகே. ஸோ ஆ
எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு லாபம் இல்லாமல் எங்களுக்கு அந்த பொருளில் கூலி கிடைச்சா போதுன்னு சொல்லிட்டு சொந்தமாக நாங்களே இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா.
இந்த காலகட்டத்தில் வியாபாரன்றது வந்து லாப நோக்கத்தோட தான் பண்ணுவாங்க எல்லாருமே. பட் கூலி கிடைக்குதுன்னும் போது எதனால், என்ன காரணம்?
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. நான் நமக்கு கூலி கிடைச்சா போதுங்கண்ணா. அந்த பொருள் தரமாக இருந்தால் போதும் நமக்கு. நமக்கு
சப்போர்ட் பண்ணால் போதும் இல்லைங்களா?
சப்போர்ட் பண்ணால் போதுங்கண்ணா அந்த இதில்.
ஸோ கிட்டத்தட்ட அதாவது பெஸ்ட்டு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாமே ஓவராலாக ஒரு டீமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, யார் யார், எப்படி இவங்களால கொடுக்க முடியுது, எல்லாமே கேட்டு. ஏன்னா ஒரு பிஸ்னஸ்ன்னு போகும்போது நிறைய வரும் தம்பி.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கண்ணா,
என்ன காரணம்னா, ஒரு ஒரு ஆஃப் நட் இருப்பாங்க, நிறைய வருவாங்க, பிடிப்பாங்க, பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா?
கண்டிப்பாங்கண்ணா.
அப்படிங்கும் அதெல்லாம் எப்படி நீங்கள் இது பண்ணிக்குவீங்க?
இறங்கிட்டோம், இந்த தொழிலில் நாங்கள் இறங்கிட்டோம்.
கரெக்டு.
எங்களோட பெட்டு நேமே பார்த்தீங்கன்னா, பெட் கம்பெனி நேமே தமிழன் பெட்ஸு.
தமிழன். ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி எந்த குவாலிட்டி எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும் மக்களுக்கு அப்படிங்கிறத, லாப நோக்கம் இல்லாமல் எங்களுக்கு கூலி கிடைச்சா போதும் அப்படிங்கிறதுல நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஆமாங்கண்ணா, இதுங்கண்ணா நம்ம கம்பெனி தமிழன் பெட்ஸுங்கண்ணா.
ஓகே.
இங்கே எல்லாமே நம்ம பசங்களை வச்சு எல்லாமே இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
Tamilan bed.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. ரெகுலராக இங்கே ஒர்க் போயிட்டே தான் இருக்கும்.
டெய்லியும் ரெகுலராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா ரெகுலராக.
ஓகே ஓகே okay super. ஓ, மொத்தம் ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட் வெளியே போகுங்க?
ஆனால் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது டு முப்பது பெட்டு போயிட்டே இருக்குங்கண்ணா
ம் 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 ரைட். இப்போ ப்ரைஸ் எல்லாம் எப்படி, குவாலிட்டி எப்படி தெரியுங்க, warrenty எப்படி கொடுக்குறீங்க?
இந்த ரேஞ்சு. நான் இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் சொல்கிறேங்கண்ணா.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா warrenty பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துடுதுங்கண்ணா. உங்களுக்கு குவாலிட்டி கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, அஞ்சு வருஷம்
எல்லாமே டபுள் லேயர் பேக்கிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
டபுள் லேயர் பேக்கிங்.
ஆமாங்கண்ணா.
என்ன காரணம் டபுள் லேயர்?
ஆனால் டபுள் லேயர் அதாவது லை லாங் லைஃப் வரணும் பெட்டு அப்படிங்கிறதுக்கோசரம் டபுள் லேயரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது Single லேயரில் உங்களுக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடில் கட்டல் விட்டு வெளியே வந்துடும் உங்களுக்கு.
Okay okay. ம் ம் ம்
இந்த டபுள் லேயரில் போடும்போது உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் எதுவும் உங்களுக்கு வராதுங்கண்ணா.
ஓகே.
எல்லாமே பியூர் இலவ மஞ்சு தான், தரமாக இருக்கும்.
ம்
பொ பொருள் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. இலவம் பஞ்சு பொறுத்தளவுக்கு எங்கே எங்கேருந்து வருது?
எல்லாம் பார்த்தீங்கன்னா தேனி, போடி, கம்பம் இங்கிருந்து எல்லாமே நம்ம ப்ராசஸிங்லேருந்து இறக்கி இங்கே நாம் அதை பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி பியூர் இலவ மஞ்சா இதில் ஃபுல் பண்ணி வச்சுட்டு இருக்கோங்கண்ணா.
அப்போ நம்ம இங்கே எடுக்கிற பெட்டுக்கு எல்லாமே வந்து ஒரு அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ் warrenty கொடுத்துட்றீங்க.
கண்டிப்பாங்கண்ணா, அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் warrenty வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட் பெட்டுங்கண்ணா.
ஓகே. ம் ம்
இதோட ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி நானூறுரூபா வருங்கண்ணா.
ஓகே.
இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு, ஒரு pillow, bed cover, pillow cover எல்லாமே செட்டாக வந்துருங்கண்ணா.
ஓ, செட்டு சேர்த்தி எல்லாமே வந்துடுது.
எல்லாமே செட்டாக உங்களுக்கு நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா. இந்த ரேட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு.
ஓகே, கரெக்டு.
இந்த குவாலிட்டிலையும் கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க.
அதாவது நாலு நானூறுக்கு இவ்வளோ பெரிய பெட்டு வருது,
அதாங்கண்ணா. அது இல்லாமல் கவரு, பில்லோ கவர் எல்லாமே செட்டாக எல்லாமே ஒரு பெட்டு வாங்குனீங்கன்னா அதுக்கு உண்டானது எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்றோங்கண்ணா.
சேர்ந்து வந்துடுது. ரைட் ரைட் ரைட். அதுக்கு அடுத்ததுங்க.
இது பாத் இது பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்கண்ணா. இதோட ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெட்டு, ரெண்டு தலானி, இதேமாரி பெட் கவரு, பில்லோ கவர் எல்லாமே காம்போவாக கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே. வாரண்டியோட.
வாரண்டியோட அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே. அடுத்ததுங்க குயின் சைஸு.
இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸுங்கண்ணா, அஞ்சு காரைகள்.
ம் ம்
இதோட ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் எதுவுமே வேணாம், எங்களுக்கு பிளைன் கலரில் கொடுங்க அப்படின்னாலும் இங்கே பாருங்கள், பியூர் ஒயிட்டுங்கண்ணா.
ஓ, சூப்பரு.
பியூர் ஒயிட்டு. இது இல்லாமல் உங்களுக்கு பிளைன் கலரில் நீங்கள் கஸ்டமர் என்ன கலரில் இந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி கலர்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே. எல்லாமே எல்லாமே ஒரே warrenty தான்.
எல்லாமே ஒரே வாரண்டிங்கண்ணா. அதாவது கஸ்டமர் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே தான் இவங்க ப்ரைஸ் ரேஞ்ச். ஏன்னா வீடியோவுக்கு நிறைய பேச பழக தெரிஞ்சிருந்தா நல்லா பேசியிருப்பாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
இருக்கிற விஷயத்த வந்தவுடனே பிரதர் வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்லிட்டாரு.
அதாங்கண்ணா. நம்மளோட ரேட் பிரைஸ்
ஓகேங்களா? இதுதான் விஷயம். இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறோம், இதுதான் ரேட்டு, நாங்கள்லாம் சேர்ந்து பண்ணுறோம், எங்களுக்கு கூலி கிடைச்சா போதும்னு பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா உண்மையாலுமே வெளியே நான் சொல்கிற தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா போகிற கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னீங்க?
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா.
ஒம்பது.
அண்ணா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்கண்ணா.
இதிலே நீங்கள் கணிச்சிக்கலாம் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்ற. அது இல்லாமல் மெயினாக ரீப்ளேஸ்மெண்ட் warrenty கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அஞ்சு வருஷத்துக்கு எப்படி டெலிவரி பண்ணி தருவீங்க எங்களுக்கு?
அண்ணா டெலிவரி எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ டெலிவரி தாங்கண்ணா.
ம் ம் ம்
தமிழ்நாடு ஆல் ஓவர் இந்த ஃப்ரீ டெலிவரி தான்.
ஃப்ரீ டெலிவரி. அதுக்கு மேலே ஒரு ரூபா நம்ம கொடுக்க தேவையில்லை.
கண்டிப்பாங்கண்ணா. அவங்க ரூ. ஒரு கொடுக்க தேவையில்லைங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் குடுத்தா போதும் அவங்க. ஜஸ்ட்டு நீங்க அட்வான்ஸ் மட்டும் ஒரு அமௌண்ட் பண்ற மாரி இருக்கும். ஒரு ரூ.
ம் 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 ஆமாம், நம்மளுதுன்னு ஒன்று இது பண்ணிக்கணும்ல.
ஐநூறு பண்ற மாரி இருக்கும். அவங்க கண்டிப்பாங்கண்ணா. ஆர்டர் கன்ஃபார்ம் பண்றதுக்கோசரம்.
ஆ ஓகே,
ஒரு ரூ. ஐநூறு அட்வான்ஸ் பண்ணாங்கன்னா போதும். ஆ பெட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குவாலிட்டி பார்த்துட்டு நீங்க பேமெண்ட் பண்ணி குடுக்கலாங்கண்ணா.
இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ டீம் டீம்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுதான் அவங்க டீம்.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா. இவங்கெல்லாம் நம்ம பசங்கண்ணா.
அங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
நாங்கெல்லாம் சேர்ந்து பண்ணி குடுத்துட்டுருக்கோங்கண்ணா பெஸ்ட்டா வந்துட்டு.
சூப்பர். ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுப்பீங்க வெளியே?
நான் கண்டிப்பா இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்கண்ணா. இப்ப ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா, இருபது டூ முப்பது இந்த மாரி அனுப்பிச்சிட்டுருக்கேங்கண்ணா.
சூப்பர். இன்னும் மேலும் மேலும் வளர எங்களுடைய சப்போர்ட் உண்டு, கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ பிரதரோட நம்பர், அதாவது தமிழனோட நம்பர் கீழே இருக்குது, contact பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
நேரில் வரணுனாலுமே எங்கே வரணும் பிரதர், எப்படி வரணும்?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா, நம்மளுது பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பவானி மயிலம்பாடிங்கண்ணா.
மைலம்பாடி.
மைலம்பாடி மைலம்பாடி இங்க வந்தா போதுங்கண்ணா.
ஓகே ஓகே, இங்கே வந்தால் போதும். நேரில் வந்து பார்த்து கூட நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா. நேர்ல வந்து ப கண்டிப்பாங்கண்ணா.
இல்லை ஆர்டர் பண்ணாலும் வீட்டுக்கு வந்துடும்.
ஆர்டர் பண்ணாங்கனாலும் வீட்டுக்கு போயிரும். அப்படி இல்ல கஸ்டமர் நேர்ல வராங்க அப்படின்னாலும், நேர்லயே அவங்கள உட்கார வச்சு பெட்டு கண்ணு முன்னாடியே போட்டு குடுப்போங்கண்ணா. கண்டிப்பாங்க.
இதுதான் விஷயம். contact பண்ணிக்கங்க. ஏன்னா சப்போர்ட் பண்ணுவோம். சப்போர்ட் நம்மளை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. கண்டிப்பாக contact பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you brother.
Okay. தேங்க்யூங்கண்ணா.